ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இறைவன் நிலையானவன். நமது மனநிலை பக்குவப்படும் போது மனம் எனும் கோவிலில் குடிகொள்வான். அவன் குடியேற இந்த இடத்தை நாம் மட்டுமே சுத்தம் செய்ய முடியும். இதற்கு ஆட்கள் தேவையில்லை. இதற்கு எந்த ஒரு செலவும் கிடையாது மற்றும் எந்த ஒரு பொருளும் வாங்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி நம் மன மனதை கோவிலாக நாம் உத்தேசித்தால் இந்த உலகில் உனது மனமே பெரிய கோவில். இறைவனுக்கு இதைவிட வேறென்ன வேண்டும் இந்த உலகில் உன்னிடம் என்று சித்தர்களும் ஞானிகளும் அருளியுள்ளார்கள். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.